இப்போ நாங்கள் எந்தெந்த வகையில் தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், சரியா? என்னென்ன தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் செய்யணும்? முதலாவது, தாய் தந்தையர்களுடைய நல்ல அறிவுரைகள், பேச்சுக்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். முதலாவது கட்டுப்பட்டு நடக்கணும். தாய் தகப்பன் சொல்றது கட்டுப்படணும் இல்லைங்களா? கட்டுப்படுறேன்னா அவங்க சொல்ற விஷயங்கள், இப்போ தொலை சொல்றாங்க, இப்போ நாங்கள் தொலை சொல்லும் பொழுது அவங்க அல்லாஹ்க்காக நம்ம தொழுகிறோம், அவங்க சொல்லும் பொழுது உடனே நாங்கள் கட்டுப்படணும். அம்மா சொல்லுவாங்க பள்ளி போய் தொழுதுட்டு வாண்டு, நம்ம கட்டுப்படணும். அதே மாதிரி தாய் தந்தையர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய அறிவுரைகளை நாங்கள் கேட்டு கட்டுப்பட்டு நடக்கணும். இத்தாஅத், மோமின்கள்ட பண்பு சமிஅனா வாத்தானா, கேட்டோம் கட்டுப்படும். நல்ல விஷயத்துல அவங்க எப்பயுமே ஒரு தாய் பிள்ளைக்கு சொல்றது நல்லது தான் சொல்லுவாங்க, கெடுதியை யாருமே சொல்ல மாட்டாங்க தாய்மார்கள், இல்லைங்களா? அப்போ நல்லதை சொல்லும் பொழுது நாங்கள் என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். இப்போ தாய் தந்தையர்கள் ஏதாவது நல்ல ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நாங்கள் எடுத்தறிஞ்சு பேசக்கூடாது, எடுத்தறிஞ்சு பேசக்கூடாது. அதே மாதிரி அவங்க சொல்லும் பொழுது அதுக்கு மாறு செய்யக்கூடாது, தாய் தந்தையர்களுக்கு மாறு செய்யக்கூடாது. அப்போ அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதன் மூலமாக நாங்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும், அல்லாஹ்வோட அன்பை பெற வேண்டும். அப்போ முதலாவது அடிப்படை என்ன? தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்படணும். ரெண்டாவது, அவங்களுக்கு நாங்கள் எதிர்த்து பேசக்கூடாது, ஏசக்கூடாது, திட்டக்கூடாது. இந்த நட நடவ நடவடிக்கை எங்கிட்ட இருக்கக்கூடாது. தாய் தந்தையர்கள் அவங்களோட உள்ளம் நோகிற மாதிரி எங்களோட வார்த்தைகள் இருக்கக்கூடாது. சும்மா நீங்கள் போங்க வாங்க அப்படின்னு வாயால் நிறைய சொல்கிறாங்க. இப்போ இந்த காலத்து பிள்ளைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும், நல்ல பிள்ளைகள் மிகிப்பாங்க. இன்றைக்கி திடீர்னு அவங்க ஏசிறாங்க, அம்மா பாப்பாக்கெல்லாம் ஏசிடுறாங்க. முந்தின காலத்துல எல்லாம் நீங்கள் பாருங்கள், வாப்பா அம்மாண்டா அவ்வளோ பயப்படுவாங்க. பயப்படுவாங்கன்னா அவங்களோட அடிக்கோ தண்டனைக்கோ அல்ல, அந்த அளவு அந்தஸ்தும் அந்த மதிப்பும் இருந்தது. இப்போ வாப்பா அம்மா அந்த சினிமா கல்ச்சர், இந்த ஃபோன் கையில் வந்துருச்சு, அந்த படங்கள், சின்ன சின்ன நாடகங்கள், அந்த இந்த இதில் ரீல்ஸில் வருமே, இந்த வாப்பா கேசுறது, வாப்பா அடிக்கிறது, வாப்பா அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து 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 பழகிட்டாங்க பிள்ளைகள். அப்போ முந்தின காலத்தில் அவங்களோட எங்கட வாப்பா, எங்கட வாப்பாவோட வாப்பா, அவங்க எல்லாம் அங்கே வாப்பா வாரண்டா மகன்கால போவார், முன்னு கூட போக மாட்டாங்க. இப்போ வாப்பா வருவார், இவர் காலுக்கு மேலே காலை போட்டுட்டு இருப்பார், இவர் வாப்பா அவர் புள்ள மாதிரி ஆயிடுச்சு. இது விளையாட்டு இல்லை, சாதா சாதாரணமாக நடக்குது. இதெல்லாம் ஒரு மிக பயங்கரமான விஷயம். வாப்பா மார் உம்மா மாற நம்ம வந்து அவங்களோட உள்ள நோகிறமா நடக்கூடாது. எங்களோட பேச்சுக்கள், எங்களோட வார்த்தை, நான் ஏன் இதை அப்படியே தெளிவாக சொல்கிறேன்டா, இது பெரிய மெம்பரில் பெரிய பயன்களெல்லாம் நம்ம அப்படி பேசுறது இல்லை, உங்களுக்கு விளங்குறதுக்காக நான் அப்படி விரிவாக சொல்கிறேன். நான் தெளிவாக இந்த விளங்குற பாசையில் சொல்கிறேன். உட்காந்துட்டு காலுக்கு மேலே காலுக்கு போட்டு போட்டுட்டு இருக்கிறது, உம்மா சொன்னால் உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்கிறது, கூட்டாளிமாரோட சேர்ந்துக்கிட்டு அங்கங்கே சுத்த போகிறது, கூட்டாளிமாரோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறது, தேவையில்லாத இடங்களுக்கு போகிறது, இது இப்படியான பழக்க வழக்கங்கள், அது மாதிரி தேவையில்லாத நேரங்களில் உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் கூடாது.
வாப்பா அம்மா சொல்றதை கேட்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு விளங்காது. ஏன்னா உங்களுக்கு இப்போ அந்த புத்தி போதாது. நீங்கள் யாராவது சொல்கிற அட்வைஸை கேட்குற அளவில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியாது என்னென்ன அடுத்த என்ன அடுத்தது என்ன, எப்படி நான் வாழணும், எப்படி நடக்கணும் உங்களுக்கு தெரியாது. அப்போ அதில் அட்வைஸ் பண்ணுறதுல முதன்மையான நல்லதை நாடி முதன்மையான ஒரு உயிர் இருக்கும் என்றால் அது தாய், அப்புறம் தந்தை. அப்போ எனவே நாங்கள் என்ன செய்யணும்டா, அவங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடாது. ரெண்டாவது உள்ளம் நோகிற மாதிரி நடக்கக்கூடாது. எதிர்த்து பேசுறது உள்ளம் நோகிற மாதிரி நடக்கக்கூடாது. அவங்கள அவங்களுக்கு சத்தம் போடுறது, கோவப்படுறது, அம்மா பாப்பாவுக்கு முன்னால் கோவப்படுறது, என்ன இருந்தாலும் பொறுமையாக போயிடணும். பாப்பா எங்களுக்கு ஏசுறாரு, பாப்பா திட்டுறாரு. சில நேரங்களில் உங்களுக்கு மனசுல கவலை இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் சின்ன பிள்ளையா இருக்கும் உங்களுக்கு கோபம் வரும், எல்லாத்தையும் அடக்கிட்டு போயிடணும். என்ன செய்யக்கூடாது? நீங்கள் எதிர்த்து பேசுறது ஏசுறது அதனுடைய பாதிப்பு இப்போ விளங்காது, அதனுடைய பாதிப்பு இப்போ விளங்காது. அப்போ அது கொஞ்ச நாள்ல அது விளங்கும். அதனால என்ன செய்யக்கூடாது? அவர்களோட தாய் தந்தையர்களோட பெற்றோர்களோட நாங்கள் நடக்கிற பொழுது கோபப்படக்கூடாது. நினைச்சா எங்களுக்கு கோபம் வரும், கோபப்படக்கூடாது. என்ன சொன்னாலும் என் அம்மா என் வாப்பா எனக்கு நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் என்ன செய்யணும்? அதை நேர்மறையாக பாசிட்டிவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். விளைஞ்சா அவங்க சொல்றது. அப்போ தாய் தந்தையர்களுக்கு என்ன செய்யக்கூடாது? ஏசக்கூடாது, உள்ளம் நோகிற மாதிரி சொல்லுங்க ஆ பேசக்கூடாது, நடக்கக்கூடாது. அதே மாதிரி கோபப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. முதல்ல நான் சொன்னேன், முதல்ல கட்டுப்படுதல், கட்டுப்படணும், எல்லா விஷயத்திலையும் கட்டுப்பாடு நடக்கணும். அதுக்கப்புறம் இந்த விடயங்களை நீங்கள் கவனிச்சு கொள்ளணும். சொல்லுங்க, என்ன விஷயம் நான் சொன்னேன்? தாய் தகப்பன் மரியாதையோடு நடந்து கொள்ளணும், அவங்களோட உள்ளம் நோகிற மாதிரி நடக்கக்கூடாது. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இந்த மரியாதைங்கிறதுல மரியாதைன்னா தாய் தந்தை மூத்தவர்களும் வருவாங்க, அது ஒரு தனியான தலைப்பு. தாய் தந்தையர்களை முதலாவது மதிக்க ஆரம்பிக்கணும். தாய் உம்மா வாப்பா யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ படித்தாலும் சரி, கொஞ்சம் ஏபிசிடி கொஞ்சம் படித்த உடனே உங்களுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஒரு மாதிரி தெரியாதுன்னு சொல்கிற வேறு விஷயம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்கிறது, அப்படி அந்த வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்திடக்கூடாது. உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் நீங்கள் எவ்வளோ படித்தாலும், சில அறிஞர்கள் இருப்பாங்க, அவங்க பெரிய அறிஞர்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களோட அம்மா கூப்பிட்டு சின்ன விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. அந்த அறிஞர்கள் தெரியா ஒன்றுமே தெரியாத ஒரு மக்கு, நான் சொல்லுவேன் எங்களோட பாசையில் மக்கு மாடுன்னு சொல்லுவேன், அது மாதிரி உட்கார்ந்து கேட்பாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு தெரியாம இல்லை, தாய் சொல்ற சின்ன விஷயத்தை கூட அவங்களோட உள்ளம் நோகாம கேட்கறது. இப்போ நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய ஹதீஸ், நிறைய ஃபிக்ஹ், இந்த காலத்துலேயும் தான், அந்த சஹாபாக்கள் தாபியங்களோட காலத்துலேயும் தான் நிறைய படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களோட அம்மா, அவங்களுக்கு உம்மாமாருக்கு வந்து பிள்ளைகள்லாம் சின்னது தானே, எப்பயுமே சின்ன பிள்ளை, என் புள்ள சின்ன புள்ள, என் புள்ள நல்ல புள்ள, என் புள்ள ஒன்றும் சொல்ல அப்படி தான் நினச்சிருப்பாங்க. அப்போ அந்த புள்ளை கூப்பிட்டு ஏதாவது சொல்லும் பொழுது அவங்களுக்கு எல்லாம் தெரியும், பெரும் பெரும் அறிவுகள், ஆற்றல், திறமைகள்லாம் தெரியும். ஆனால் உம்மா சொல்கிற காரணத்துக்காக அவங்க அப்படியே பொறுமையாக கேட்பாங்க. இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு விஷயத்தை படித்த உடனே நாங்கள் பெரிய ஆளாகி என்ன செய்வோம், உமாமாருக்கே நாங்கள் பாடம் எடுத்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்காது அப்படின்னு சொல்லி நாங்கள் உள்ளம் நோகிறமா நடக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை அன்பாக சொல்லி கொடுக்குறது வேற, அம்மா இதை எடுங்க, இதை பாருங்கம்மா, இதை செய்யுங்கம்மா, அப்படி அன்பாக சொல்லி கொடுக்குறது தவறு இல்லை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் ஸ்கூலில் படித்தது இது, எங்களுக்கு டியூஷனில் படித்தது இது, எங்களுக்கு டீச்சர் சொல்லி தந்த இது அப்படின்னு சொல்லி பெருமையாக அல்லது நாங்கள் ஒரு மதிக்காமல், பெற்றோர்களை மதிக்காமல் நாங்கள் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. எவ்வளோ கல்வி இருந்தாலும் சரி, எவ்வளோ அறிவு இருந்தாலும் சரி, வகுப்பில் முதலாக வந்தாலும் சரி, எந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாலும் சரி, எவ்வளோ நாங்கள் பரிசுகள் வாங்கினாலும் சரி, எவ்வளோ எங்களுக்கு ஷஹாதா சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் சரி, நாங்கள் பெற்றோர்களுக்கு முன்னுக்கு, தாய் தந்தைக்கு முன்னுக்கு நாங்கள் மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். மரியாதையோட நடந்து கொள்ள வேண்டும். விளைச்சா இது உங்களுக்கு ரைட்.